உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட எஸ்எம்எஸ் எம் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஒன் ஒன் போர் ஃபோர் டூ எயிட் அனுகவும் வணக்கம் இது எஸ் எம் எஸ் மேட்ரிமோனி இன்னைக்கு நம்ம பார்க்க போற வரன் அகமுடையார் கேஸ்டர் சேர்ந்தவங்க இவங்க பேர் பி காயத்ரி இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பிறந்திருக்காங்க ராசி திருவாதிரை நட்சத்திரம் இவங்க ஐஎம்எஸ் இன்டெக்ரேட்டட் மாஸ்டர் சயின்ஸ் பண்ணியிருக்காங்க கனடாவில் என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் ஒர்க் பண்ணுறாங்க சொந்த ஊர் இவங்களுக்கு தஞ்சாவூர் இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே அஞ்சு வயசு டிஃப்ரெண்ட்ஸில் சேம் கேஸ்டில் பார்க்குறாங்க இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் நன்றி உங்கள் வாழ்க்கை துணியை எளிதாக தேட எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஃபோர் ஃபோர் டூ எயிட் அணுகவும் டபிள்யூ டபிள்யூ டப்ளியூ டாட் எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி டாட் காம்